பாக்கி இருக்கால இல்லை தெரியல. மக வேலை செய்ய மாட்டான், மருமக வேலை செய்ய மாட்டான், ஏன திருடான்னு தெரியல. ஆள் இல்லாமல் தன்னை ஒரு நாலு கீரை ஒடிச்சு போனோன்னா, ஆஹா கோழி அழகா இருக்கே, ரெண்டு கோழியை பிடிச்சி போட்டுமா?
நான் பிடிப்பேன் சையா, இங்கதான் இருக்கிறவா.
கீழே உட்காந்துருக்கியா? இல்லை கோழிக்கு இற ஓடுவோம்னு பார்த்தேன்.
இறை அதெல்லாம் நீ இறை போட வேணாம், அதுக்கு தேவையான இறைய எடுத்துக்கோ.
ஆ ஆ
நீங்க வா, அங்கேயே நிக்காத, போய் வாங்க.
நம்ம மருமக்க மரு மகளே இற இற விட மாட்டான், இற ஓடுவோம்ட்டு.
ஆமா,
மழை பெய்யுது பாவம், எங்கே போய் பிறக்க?
அது பெருக்காதுங்க, அது எங்கேயும் பிறக்க வேணாம்.
ஆ ஆ
இதெல்லாம் நாங்கள் போட்டு வச்சிருக்கிறோம்.
என்ன கோ கோழி காவாக்குற கீரை காவாக்குற ஏதாச்சும் ஒன்றை விடு.
இதை எப்போ களவான்ட்டு போலான்னு அலையிறாளுங்க சையா, புரியுதா?
ஆ ஆ புரியுதே புரிஞ்சுட்டே இருக்கு, புரியாமல் கேட்டேன்.
ஆமா, நான் முந்தா நாளே சாமிகிட்ட உட்காந்து மூணு எலுமிச்சம்பழத்தை வச்சு வாக்கு வச்சிருக்கேன்.
ஆ ஒடிச்ச கையால் போடணும்டா.
அது ஏதோ போகட்டும், இதை வந்து எதுக்கு பிடுங்கணும்?
ஆ அப்புறம் ரெண்டு ஒரு கோழியை கொடு, அடமலைக்கு நல்லா சளி பிடிச்சிக்கிச்சு பாக்க.
அப்படி தூரத்துல வந்து வந்து என்ன சார் எப்படி மறுபடியும் மானம் இப்படி காலையில
ஆ எப்படி அர்த்தம் கேட்குறேன்,
அப்படியே சல்லடையில தண்ணியை ஊற்றி அப்படி தெளிச்சா எப்படி இருக்கும்?
அப்படி வந்து இருக்கு பாய்க்கா. என்ன செய்யறது? ம்
காலையிலேயே எங்கள் ஊரில் இன்னைக்கு இப்படி ஒரு லைட்டாக அப்படியே சொன்ன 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 சொன்னு பேஞ்சிட்டே இருக்குது மழை.
இன்னைக்கு பெய்யுது, நேற்று இல்லை,
ஆமாம், மறுபடியும் அந்த ஊர்ல எல்லாம் மழை வரப்போதும் சாயா.
ரெண்டு நாளைக்கா என்ன செய்ய போகுது மக்கள் பாவம்.
ஆமாம், இந்த பார் ஊரு கண்ணை உழுவுறதுக்குன்னு இங்கே வந்து மேயுதுங்க.
ஓகே
கடவுளே, வாங்க சாமி, அங்கிட்டு போய் மேய். ஒருத்த கண்ணு மேலே ஒருத்த கண்ணு இருக்காது,
வாங்க வாங்க இங்கே வாங்க,
ஒருத்த கண்ணு மாதிரி ஒருத்த கண்ணு இருக்காது. போங்க அங்கிட்டு,
இங்கே வாங்க தங்க.
வராதுங்கடி பவுனு, ஓடுங்க. இந்த மாசம்.
இப்படி வேட்டி வேட்டிக்கே தெரியல நீ.
ஆமா, அதெல்லாம் சொன்ன பச்சு கேட்க சையா.
அது போண்டு போகுது. ஆ அதான் நீ போண்டு போகுது.
சையா, நான் சொல்றேன் கேளு.
ஆ
மனுஷ மக்கள் நம்ம பெத்த பிள்ளைங்க தான் நம்ம பேச்ச கேட்காது.
ஆ
இந்த ஜீவராசியில நம்ம பேசுறது ஆறு உள்ள ஏய் எதுக்கு இப்படி பேசுவீங்க? என்ன செய்யா, அதெல்லாம் நம்ம பேச்சு கேட்குங்க.
ஆ
சொன்ன
ஆ அதான் நீ போண்டு பிடிச்ச வாய்க்கா, அது கூட நான் பிடிச்சிடுவாட்டு. என்ன செய்கிற ஆளுங்க?
எல்லாம் என்ன பண்ணுவாளுங்க?
ஆ மருமருமா ஒருத்தி மக தான் படுத்துப்போ, மருமருமா எடுக்கணும்னா
என்னோட சேர்ந்து நீயும் கெட்ட, உன்னோட சேர்ந்து நானும் கெட்டேன்னு கெட வேண்டியது. அப்புறம்
நீ வாழ் உயிர்ட்ட என் மருமலை போல உண்டா, மருமலை போல உண்டாண்டு.
மருமக போல உண்டான்னு சொன்னேன்.
ஆ
வேலை விட்டுலாம் செய்வா செய்யா, சோறு குழம்பு ஆக்க பிடிக்க அதெல்லாம் செய்வா.
ஆ ஆ
இவத்தான் ஒரு வேலையும் செய்யாது.
மக மக செல்ல பிள்ளை இல்லை.
ஆமாம், செல்ல பிள்ளை தான்.
ம் ஆ சோறு தோசையா இட்லியா?
என்ன பண்ண செல்ல இட்லி செய்ய நாலு இட்லி, ரெண்டு தோசை, மூணு உளுந்த வடை, நாலு பருப்பு வடை, என்ன ரெண்டு மசாலா போண்டா, மூணு வாழைக்காய் பச்சி, அஞ்சு பழப்பச்சி, அப்புறம் இனிப்பு போண்டா, சுய்யம், குழிப்பணியாரம், சந்தை போண்டா சேவை, அப்புறம் இடியாப்பம், அது கொழுக்கட்டை, சுண்டல், தட் தட்டைப்பயிறு, அப்புறம் வந்து அது என்னடி என்ன என்ன பாசி பருப்பு அது.
ஆ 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 முடிச்சிருக்கியா? ஆ தே ஆ நீ ம் முட்டு இருக்கே, இந்த கொஞ்சம் கொடு.
ஆமாம், மரவள்ளி கிழங்கு மரவள்ளி கிழங்குக்குள்ள செய்யா குச்சி குச்சிவள்ளி கிழங்குவாங்க, சேப்பக்கிழங்கா?
ஆ கப்பக்கிழங்குண்டுவா.
ஆ, கப்பக்கிழங்கு.
இங்கே கோயம்புத்தூர் மரவள்ளி.
ஆமாம், ஊருக்கு ஒரு பேர்.
ஆ
எங்கள் ஊரெல்லாம் குச்சிவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம் நாங்கள் அதை.
நாங்கள் மரவள்ளி க கப்பக்கிழங்கு.
ஆமாம், மரவள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க, கப்பக்கிழங்கு சொல்லுவாங்க. அப்புறம் வேர்க்கடலை இதெல்லாம் இருக்குது செய்யா.
ஆ சரி, எவ்வளோ கொடு? ஒரு இட்லி ஒரு வடை ஒவ்வொன்றா கொடு எனக்கு.
கடையில் எப்படி இருக்குது, வாங்கி திங்கணும்னு ஒரு ஆசைங்கிற.
நாங்களும் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை முடிச்சு செஞ்சுருக்கீங்களாக்கும்.
நீ அப்படியே விரதத்தோட வந்து சாப்பிட்லாம்னு பாத்தியாக்கும்.
அப்படித்தானே ஒவ்வொன்றா கொடுன்னு கேட்டேன். வந்து நிற்போம்ல, செஞ்சாலும் நீ இல்லைன்றுவ.
என்னவோ செய்யா, காலையில சுறுசுறுப்பே இல்லை செய்யா.
ஒரு மாதிரியா இருக்கா?
ஆமாம், ராத்திரி எல்லாம் நேத்தெல்லாம் இந்த டிவியில் உக்காந்து, ஆமாம், விஜயகாந்த் அண்ணனை பார்த்துக்கிட்டு அவர் பாவத்தை எத்தனை கோடான கோடி சனம் குமியுது பார்த்தியா?
ஆமாம், பாவம். ம் இன்னைக்காச்சும் பார்க்குறேன் கேப்டன்னு, நாளைக்கு அது இருக்காது பாவம்.
அது இருக்காது. இன்னைக்கு ஒரு பொழுது சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் பார்க்கலாம்.
அஞ்சு மணி வரைக்கும் பார்க்கலாம் இன்னைக்கு.
ஆமாம், கேப்டன் விஜயகாந்த் அப்படிங்கிற அந்த பேர் பேர் என்னைக்கு இருக்கும் செய்யா, அவரோட உருவம் இன்னையோட மறைஞ்சு போயிடும்.
ஆமாம். ஆ அதான் ராமராஜ் சொல்லிட்டு இருக்காரு, கேப்டன் போலேன் டான்ஸ் எல்லாமே நல்லா ஆடுவாராம்.
ஆ ஆ ஆ
ரெண்டு விட்டு பொறுக்காராம் அந்த பேர் சொல்கிறதுக்கு, கேப்டன் பேர் சொல்கிறதுக்கு.
என்ன செய்யா?
மயங்க ரெண்டு மயங்க இருக்கார்ல விஜயகாந்த் மயங்க, அவளை பா பார்த்துக்கலாமா கேப்டன் உருவத்தில் அப்படின்னு சொல்கிறார் பாவம்.
ஆ ஆ ஓ ஓ ஓ கண்டிப்பா.
ஆ
அவரோட உருவத்துல வேணா பார்க்கலாம், அவரா பார்க்க முன்னொரு இனி ஒரு சென்மத்துல யாரையும் அப்படி பார்க்க முடியாது செய்யா.
ஆஹா ஆ கற்பெம்ஜிஆர் பேர் வாங்கிட்டு போயிட்டார்ல பாவம்.
ஆமா, சனம் இந்த நாளில செஞ்ச உதவியை மறந்துட்டாலே மத்தியில அதை நினைச்சு பார்த்து எத்தனை மக்கள் எவ்வளவு பெரிய ஆளான அன்னைக்கு வந்து அன்னைக்கு சூழ்நிலை வந்து வருமானமே இல்லாம கூட இருந்திருப்பாங்க செய்யா.
ஆ ஆமாம்.
இன்னைக்கு அப்படி கிடையாது. நல்லா வளர்ந்து வந்து நல்லா பணக்காரங்களாகி நல்லா வசதி வாய்ப்போட பேரும் புகழோட இருந்தோம்.
ஆ
அன்னைக்கு எனக்கு அவர் உதவுனாருன்னு சொல்றாங்க பாரு.
ஆ சொல்லு மனசு வரணும்.
அதுக்கே ஒரு அதுக்கு ஒரு நம்ம
இன்னைக்கு அம்மா வத்தவில்லை, நீ யாருன்னு கேட்குது. நீயா வளர்த்த நான் வளர்த்தேன்னு கேட்குது.
அப்புறம் ஆ
இன்னைக்கு சொன்ன மாதிரி அவர் உதவி செஞ்சதை சொல்கிறாங்கல்ல.
சொல்றாங்கல்ல, அந்த அளவுக்கு மனசுல நின்றுக்கிறாரு.
ஆ
சனங்கள்லாம் அம்புட்டான சனங்க போய் குமிஞ்சு தள்ளுது பாவத்தை.
பார்க்கட்டும் பார்க்கட்டும், வகுத்தரிச்சு நல்ல வேகலாம் எப்படியோ. இது வந்துருச்சா பாக்கியம், கொரோனா வந்துருச்சான் சன் டிவியில் சொன்னாங்க ராத்திரி.
என்ன என்னவோ சொல்றாங்க. ஆ
ஆ நல்லாத்தான் பார்த்துட்டு வந்து கொண்டு வச்சுருந்தாங்களாம்.
ஆப் சரியா, ஆளுக்கு ஒன்று சொல்றாங்க.
ம் ஆ
அதெல்லாம் யாரும் கேட்கக்கூடாது. படைச்சவன் பார்த்து எடுத்துக்கிட்டான் ஆம்பிட்டான்.
அப்படித்தான்.
என்ன சொல்ற செய்யா?
ஆ அவர் வந்து முட்டு அனுபவிச்சிட்டார்ல, பதவி பேர் வாங்கிட்டார்.
ஆமா. ஆ
அதனால் அவர்னால இருக்க முடியல. நல்ல பேர் வாங்கினவளை ஆரம்பிக்குது கடவுள்.
ஆமா ஆமா.
நல்லா பாரு, ஒரு வச்சு உட்கார வச்சு கொடு.
எதுலையுமே செய்யா, அது ஒரு பேரும் நல்லா தரையில கடந்தவங்கள நல்லா வசதி நல்ல நிலைமைக்கு வரும்போது தன்னோட முயற்சி மூலமா, அது நானா இருந்தாலும் சரி, நீயா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, பேரும் புகழோடு நல்லா வரும்போது ஒரு உழுக்கு உழுக்கிரும்.
ஆ ஆ ஏன் பாக்கியம்?
ஏன்னா சந்தோஷமா வரும்போது நம்ம அதை சந்தோஷமா ஏத்துக்கிறோம்ல செய்யா.
ஆமாம். அப்போ நீலாம் கோவை மீரா நல்லா பேர் வாங்கி போய்க்கிட்டியா?
பிறப்பால வந்து நான் ஆமா எனக்கும் வரும் பார்த்தானே எதிர்பார்க்குற. என்ன நீ எல்லாம் அப்படி பேசிட்டு எப்படி பாரு, அதெல்லாம் இருக்கிறது தான்.
ஏன் பாக்கியா? ஆ ஆ ஆ
ஆமாம் அந்த
பக்கத்தில் நானும் வாரேன் உன் கூட.
சரியா, நீ என்ன வேணா நினச்சிக்கோ.
ஆ
தாஞ்சாவை வந்து செத்தேன் அப்படின்னா நான் நான் பாட்டு மோட்சத்துக்கு போயிடுவேன்.
ஆ ஆ இன்றைக்கே விஜயகாந்த் தெ- தெய்வ பெரியவா போடுவார் இந்த மாதம்.
சரியா? ஆமாம், இந்த மாதம்.
ஆ
ஆமாம், சொர்க்கவாசல் திறந்தோம் சொன்னாங்களே இந்த மாசத்துல, அந்த மாதிரி என்ன அப்படி ஆகுது.
ஆ ஆமாம். ம் ஆ ம்
நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த மாதம் தான் செத்தார்.
ஆ ஆ எம்ஜிஆர். ஆ ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை செத்த நாள்.
டிசம்பரில் அவர் இருந்தார்.
ஆ
அம்மா புரட்சி தலைவி அம்மா, அந்த அம்மாவும் இந்த மாதம்தான்.
ஆ ஆ எனக்கு என்ன எனக்கு என்ன தெரியுமா?
ஆமாம் சையா, அஞ்சாம் தேதி டிசம்பர் அஞ்சுல தான் அந்த அம்மா இறந்துச்சு.
ஆ
இவர் புரட்சி கலைஞர்.
அவர் இந்த மாதம்.
ஆமாம், என்னவோ எல்லாம் வந்து ஒரு மனுஷன்.
ஆ நீ படிச்சிட்டில வாய்க்க மூணாவது, அதனால் எல்லாம் சொல்லுவ.
ஆமாம்,
நான் எதுவும் இல்லை இல்லை.
அதை படிச்சிருக்கேன்னு சொல்லி மூணாவது அப்படிங்கிறத சொல்லாட்டி தான் என்ன,
ஆ நீ தான் சொல்கிற நான் மூணாவது மூணாவதுன்ற.
அப்படித்தானே படிச்சது தானே சொல்ல முடியும்.
ஆ நான் அதுவும் இல்லையா?
ம் அப்புறம் என்ன சந்தோஷப்பட்டுக்கா, உன்னைய உன்னைய தாண்டி மூணு கிளாஸ் போயிருக்கிற பள்ளிக்கூடத்துக்கு பாரு.
ஆ ஆ அதான் அது ஒரு பாதியை கொடுன்றே கொடுக்க மாட்டேன்ற.
ஆமாம், அப்பயே எங்கே செய்ய பள்ளிக்கூடத்துக்கு போகிறது, இந்த இறந்த வடை வாங்கி திங்கிறது, சவு மிட்டாய் வாங்கி தின்னுக்கிட்டு, இந்த நாக்கு சவுக்கிற மிட்டாய்னு ஒன்று விற்பாங்க.
ஆ ஆ ஆமாம், பஞ்சு மிட்டாய்.
இல்லை செய்யா, உருண்டை உருண்டையாக விற்கும்.
ஆ ஆ
நாக்கில் போட்டால் நல்லா சிவப்பு கலராக ரோஸ் கலர்.
ரோஸ் கலரு.
ஆமாம், ஆயிரும்.
ஆ ம்
அப்புறம் நல்லா வெள்ளைப்பாவை காய்ச்சி அந்த மைதா மாவை என்னத்தையும் போட்டு பொட்டுக்கடலாம் போட்டு உருட்டி உருட்டி இப்படி சவு மிட்டாய்னு விற்பாங்க.
ஆ ஆ
அதெல்லாம் வாங்கி தின்னுக்கிட்டு எவ பையில களவாடலாம், என்ன தீனி கொண்டு வந்து பாருங்க, அப்படியே புத்தி போயிருச்சுல்ல.
ஆ இருந்தாலும் மூணாவது படித்தவன் இந்த இந்த காலத்தில் காலேஜ் போனாலும் அம் ஐம்பது படிப்பு படிச்சுக்க மாட்டான். நீ சொல்கிற படிப்பு ஐம்பது படிப்பு சொல்கிறியே.
ஆமாம், சாமி சத்தியமா நான் கும்புற மதுரகாளி மேல சத்தியமா சொல்றேன், மூணாவது தான் செய்யா.
ஆ நீ ஒழிச்சு சொல்கிற. ஆ என்னை ஏமாத்துற கேப்பாண்டு.
ஆமா, கேட்டா அதுல ஒரு அஞ்சாவது வரைக்கும் படிச்சா உனக்கு ஒரு ரெண்டரை கிளாஸ் கொடுக்க போறது.
ஆ
ஏன் நீ ஒரு நாலாயிரம் உண்மையை தான் சொல்ற சார்.
ஆ, இவ எதை பார்த்தாலும் கேட்குறா, இதையும் கேட்பான்னு சொல்லி நீ மறைக்கிற.
ஆமா,
ஆ ஆ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சாமி கும்பிடணும்.
ஏ ஆமா, சாமி கும்பிடணும். ஏசையா என்னத்தை திங்கலாம் போல இருக்கு.
என்னப்பா அதே இப்போ எத்தனை வகை சொன்னேன் இல்லை
வாங்கிட்டு வா, ஒன்று போய் வாங்கிட்டு வா.
பேக்கடு.
இந்த பையன் வேற, என் தங்கச்சி வேற ஊருக்கு போயிட்டு ஒரு பையன் வாங்கிட்டு வந்தான்.
ஆ ஆ
அது எங்கேயாவது போனா வந்தா எடுத்துட்டு போக்கா அப்படின்னு சொன்னா யார் தெரியுமா?
ஆ யாருப்பா
அன்னைக்கு வந்துட்டு போகலையா? அவதான் அமுதா விட்டு பார்க்கப்பட்டு கேவலப்பட்டு சந்தேகம் கிடக்குல இருக்கா.
இது செட் ஆகுது உனக்கு, பொசுக்கிட்டு இருக்கா?
அது தனியா வச்சிருக்கிற பீரவில் அது எங்கேயாவது போனா வந்தா.
ஆ
இது நம்ம தினேஷ் இருக்கிறான் பாரு, தம்பி வண்டி ஓட்டுவான் பிள்ளைல, அவன் அக்காவுக்கு ஒரு பையன் வாங்கிட்டு கொடுக்கணும்னு இதை வாங்கி வந்து கொடுத்தான்.
ஆ ஆமாம். ஆ
பையன் வாங்கி வந்து கொடுக்குறாங்க செய்யா, அதுல ஒரு பணத்தை நல்லா இதாரு இந்த கதை கேள் சொல்ல மறந்துட்டேன்.
ஒரு கட்டு வச்சா போதுன்றே. ஆ
இந்த பேக்கை வாங்கி வந்து கொடுத்து செய்யா ஒரு வாரமா நான் திறக்கல.
ஆ
என்னவோ நம்ம கஷ்டம் தெரிஞ்சு தம்பி வாங்கி வந்து கொடுத்துருப்பானாட்டுக்குது அப்படின்னு நினைச்சு செய்யா.
ஆ
சரி திறக்க நல்லா இப்படி இருந்து செய்யா.
ஆ
வாங்கி பார்க்குற மூணு கிலோ நியூஸ் பேப்பர்.
போட்டு அமுத்தி குத்தி இதுக்குள்ள வச்சு இத்த தண்டி மாசமா இருக்கிற மாதிரி.
ஏ வரப்பா வச்சுருக்காங்க.
ஆமா, எடுத்து பார்த்துட்டு ஒரு கணக்குக்காவது ஒரு ஒத்த ரூபா போட வேணாமா அவனு தான்.
ஒரு ரூபா போட்டு தரணும், ராசி வாங்கணும்ல.
அப்புறம் போன் அடிச்சான், அக்கா பேக்கு ஓப்பன் பண்ணிட்டீங்களான்னு கேட்டான்.
ஆ ஆ
பேக்கு ஓப்பன் பண்ணிட்டேன், நீ எனக்கு பேங்கை வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துருப்பாப்பா அப்படின்னு நான் பணத்தை போடுறதுக்கு அப்படின்னு.
இந்த பணத்தை போட நல்லது. ஆ
ஆனால் சின்னதாக அழகாக கச்சுன்னு இருக்குது பசையா.
ஆ போதும்.
ஆ
இதுதான் இது ஒரு பொசுக்குன்னு இருக்குது, நீ பிடிச்சி நடந்து வரப்போகுது.
இப்படி ஆ அது இருக்குது வச்சிருக்கிறேன்.
ஆ அது நல்லா இருந்துச்சு. இது போதும். ஆ குடுங்க பார்ப்போம். அப்போ இப்போ வடை ஓண்டாவுக்கு உள்ளே இருக்கான்னு பார்க்குறேன்.
வேணாம் வேணாம் செய்யா,
நீயே பெத்து போக முடியாது மலைக்கிய பொழுசாயிட்டும் பொங்கல் வைப்ப, பழந்தாங்க உடப்ப. இப்போ
ஏதாவது ஒன்று பண்ணலாம்.
ஆ ரேட்டு ஒரு காக்கா மாவு வாங்கி பச்சு விடுவோமா, ஒரு ரெண்டு வாழைக்காய் வாங்கி.
எதா இருந்தாலும் அஞ்சு மணிக்கு மேலே பண்ணிக்கலாம் செய்யா.
இப்போ இப்போ ஏதாவது திங்கணும் போல் இருக்குன்னு சொன்னேன்.
வேண்டாம்
அப்போ உள்ளே தான் ஜெய்வா மருமக.
புருஷனே
புருஷனே வேணாம்டா.
சொல்ல வேண்டியதுதான், வாயத்தோன்னு சொல்ல வேண்டியது. இப்போ நீ சொல்லுவியா? வாயத்தோன்னு சொல்லுவ.
ஆ வைக்க இது சொல்லுவேன், மனசு சொல்லணும்ல.
அது ஆ அப்புறம் பின்ன பேசுகிற.
ஆ
எப்போ எங்கள் அண்ணன் பால் காலைல நாலு மணிக்கு போய் பால் காய்க்க வாங்கிட்டு, ஐயா சார் நான் ரொம்ப நாளாக இதை கேட்கணும் கேட்கணும்னு இருந்தேன்.
என்னப்பா?
இந்த பால் பாக்கெட் ரோட்டில் போய் வாங்கிட்டு வரீங்கல்ல, அதுக்கு இங்கே வீதியில் விற்கிறவங்களுக்கு எம்பிட்டு செலவு அதுன்னு வச்சேன்.
ஆமாம், அங்கே நிறைய பால் வாங்குறோம்ல, எங்களுக்கு ஒரு லிட்ரு, பெரிய முட்டுக்கு ஒரு லிட்ரு.
ஓ சரி சரி. ஆ சரி.
அப்போ பெரிய முட்டுக்கு நாற்பது ரூபா, எங்களுக்கு நாற்பது ரூபா.
ஆ அதில் அங்கே எவ்வளோ மிச்சம் ஆகுது?
அவள் வந்து கால் லிட்டராக வாங்குறாங்க, அவளுக்கு வந்து எட்டு ரூபா லாபம்.
ஆ ஓஹோ,
என்ன பத்து ரூபா கால் லிட்ரு, இவகிட்ட பன்னெண்டு ரூபா, ரெண்டு ரூபாயா.
அப்புறம் ரெண்டு ரூபா
அப்போ நாலு கால் லிட்டருக்கு எட்டு ரூபா.
எட்டு ரூபா.
என் பால் வந்து அரை லிட்ரு பால் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா. எனக்கு அஞ்சு ரூபா மிச்சம்.
இதை போய் அப்படி மிச்சம் பண்ணி கொண்டு வந்து வாங்கி கொடுக்குறவர்கிட்ட இம்பிட்டு சண்டையை போட்டுட்டு கிடந்தா எப்படி ஆகுது?
ஆ ஆ
எங்கிட்ட போய் பத்து ரூபா மிச்சம் பண்ணி கொண்டா பொண்டாட்டி கையில் கொடுக்கலாம் தானே வராது.
உனக்கெல்லாம் மாசமான எங்கள் அண்ணன் அக்கௌண்ட்டில் ஓட்டு விட்டு உன்னை தொல்லை பண்ணாமல் இருக்கனால நீ என்ன கொழுப்பு பேச
அந்த கதையை நீ பேசக்கூடாதுன்னு உனக்கு எத்தனையோ தடவை சொல்லி கேட்டேன். அது என்னத்துக்கு அம்பிட்டுக்கால அந்த கதையை நீ பேசுவ?
என்னது என்ன அப்போ எங்க அண்ணன் இதை பேசாம என்ன வாங்கிட்டு மேலே தவி வர அடிக்க போகிறது மாதிரியா?
அந்த கதையை நீ எதுக்கு பேசுற? ஆமா சும்மா என்ன பாப்பா, நான் சும்மா எப்ப பாரு அவன்
காசு வாங்கி வாங்கி என்ன நல்லா இருக்கும். காசு வாங்கி வாங்கி என்ன போகுது உனக்கு? என்ன காசு வேணாம்.
என்ன சரி விடு,
ஆ எங்கள் அண்ணன் வேணாம்ல, காசு வேணாம்னு சொல்லியிருப்பா.
அக்கம் பக்கம் சிரிச்சு போயிரும்.
எதுக்கு எதுக்கு சிரிச்சு போடு?
கம்முன்னு கேவலப்பட்டு கேவலப்பட்டு போயிரும். செய்ய வேணாம் விடு, அதான் அமுத்துறேன்ல.
ஆ இப்போ என்ன நீதமாக தப்புன மேலே ஆ குட்டு வெளியேறி போச்சுட்டு.
ஆமா
ஆ நீ இப்போ எங்கள் அண்ணன் வேணாம், காசு வேணாம்ன்று, பணத்தை வேணாம்ன்றனு. எங்கள் அண்ணன் ஆகாதான் பணம் முட்டை ஆகுமா?
அப்படியா? வேற உனக்கு இப்போ நான் பணத்தை நான் வேணான்னு சொல்லிடுறேன்.
ஆ
இப்போ நீங்களாம் என்ன பண்ண, அக்கா தங்கச்சிலாம் நீங்கள் என்ன பண்ணான்னு இருக்கிறீங்க? பணத்தை நான் வேணான்னு சொல்லிடுறேன்.
அரே ஆ
என்னைக்காவது ஒரு நாளைக்கு வந்தால் ஒரு சோறு தண்ணி ஆக்கி போட்டு ஒரு துணிமணி துவைச்சி போடுறதுக்கு நான் வேணும்.
ஆ
நீங்கள் இருந்து அக்கா தங்கச்சியை பார்த்துக்கிறீங்களா?
நாங்கள் எங்கள் அண்ணனுக்கு துணியை வச்சு போடுவோம், ஒரு கோழி பிடிச்சி அடிச்சுவோம், கஞ்சி ஊற்றுவோம்.
கோழி அடிச்சு ஊற்றுவ, துணிமணி துவைப்ப.
ஆ ஆ மற்ற கட்டி வச்சுக்கோம்ல.
சரி, அது நான் வேணாங்கிறேன்.
ஆசை வேணாம்னு சொல்லி அங்கே இன்னொன்று பார்ப்போம்ல, இன்னொன்று பிடிச்சி கட்டி வைப்போம்ல.
எப்படிப்பா இப்படிலாம் ஒரு நாத்தனா கிடச்சா எப்படிம்மா கேவலப்படுத்தணும் உட்காந்துருக்கணும்.
ஆ ஆ
ஆமாம், மழை தூறுது சையா, வேலையை போய் பார்ப்போம்.
ஆ ம் இந்த மலைக்கு ஆ
நாளைக்கெல்லாம் நீங்கள் நினச்ச மாதிரி சும்மா சிரிக்கிறதுக்கு ரெடி ஆகிக்குங்க.
ஆ ஆ நாளைக்கு சொல்கிறேன்.
நாளைக்கு சொல்கிறேன். ஆமாம், என்ன செய்யா, இது இன்னைக்கு ப பண்ணிடுவோம்.
ஆ ஆ
நாளைக்கு வந்து நீங்கள் சிரிக்கிறதுக்கு எல்லாம் ரெடியாகி சாப்பிட்டு முடிச்சுட்டு காலைல பத்தரை மணிக்கு எல்லாம் ரெடியாக இருந்துக்குங்க.
ஆ
உறவுகளே, நீங்கள் எதிர்பார்த்த சிரிப்பு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு காமெடி வீடியோ நாளைக்கு வரும்.
ஆமாம்,
தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை போட்டுருங்கம்மா.
எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க, போட்டுருங்கப்பா. நன்றிப்பா.